பிரபல நடிகரான மெல்னோக் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆக்ஷன் காட்சி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல அமெரிக்க ஆக்டரான மெல்னோக் அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு. மாடலிங்காக இருந்து அதன் மூலம் கிடைச்ச சான்ஸை வச்சு சினிமாக்குள்ள அறிமுகமாகி அண்ட் அங்கே தனக்கென ஒரு தனி ரசிகர்களை உருவாக்குனவர் தான் மெல்னோக் அவர்கள். குறிப்பாக இவர் the game of death அப்படிங்கிற படத்தில் ஸ்டிக் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருப்பார். அந்த ஒரு கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக குறி வச்சு சுடுறதுல, துல்லியமாக சுடுறதுல ரொம்பவே சூப்பரான ஒரு வீரர். அந்த ஒரு கேரக்டரை ஒரு ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பார். அதோட ஒரு வெற்றிக்கு பிறகு இவர் அதுக்கப்புறம் பண்ணியிருந்த the ultimate warrior இது மாதிரி ஏகப்பட்ட படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அண்ட் தொடர்ந்து ஏறத்தாழ பல வருடங்களாக இவர் அமெரிக்கன் சினிமாவில் நடிச்சு வந்துட்டு இருந்தார். இந்த ஒரு நிலையில கடந்த சில வருடங்களாக அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அண்ட் வயது மூப்பு காரணமாகவும் ஒரு சில பிரச்சனைகள் அவருக்கு இருந்திருக்கு. சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக மெல்னோக் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவலை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. மெல்னோக் அவர்களோட மறைவு செய்தி வெளியானதை தொடர்ந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆக்ஷன் காட்சி ரசிகர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஹாலிவுட் பிரபலங்கள் நிறைய பேர் மெல்னோக் அவர்களை பற்றியும் அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றியும் வருஷா ஷேர் பண்ணி அவரோட கண்டோலன்ஸை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு செய்தி உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் எல்லோருமே மெல்னோக் அவர்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணிட்டு இருக்க இந்த ஒரு வேளையில Connecting சேனல் சார்பாக நம்மளும் மெல்னோக் அவர்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, பிரபல நடிகரான ஆர்கே அவர்கள் சமீபத்தில் ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தாரு. அண்ட் இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர் புதுசாக பண்ண போகிற படம் பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. அண்ட் அதில் குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, வடிவேல் அவர்கள் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அதற்காக எழுதப்பட்ட கதை தான் இந்த ஒரு கதை. அண்ட் இந்த ஒரு கதையில் அவர் பண்ண வைக்கலாம் அப்படின்னு அப்ரோச் பண்ணியிருந்தோம். பட் அவர் நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட அவருக்கு இதுக்காக 1 கோடி அட்வான்ஸ் கொடுத்துருந்தேன். அந்த ஒரு காசை கூட இப்போ வரைக்கும் அவர் என்கிட்ட தரவே இல்லை. அதுக்கப்புறம் எவ்வளவோ பேசியும் அவர் வரவே இல்லை. அதனால் அந்த ஒரு கேரக்டரில் தம்பிராமையா சாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். அண்ட் தம்பிராமையா சாருக்கு இப்போ பண்ணிட்டு இருக்க அந்த ஒரு கேரக்டர் வடிவேலுக்காக எழுதப்பட்ட கேரக்டர் தான். வடிவேல் சாரோட மிகப்பெரிய ஒரு ரசிகன்னா அவர் கூட சேர்ந்து ஒரு சில படங்கள் பண்ணியிருக்கேன். அண்ட் எங்களோட காம்போ அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியாக வந்திருக்கு அப்படின்னு ரசிகர்களே சொல்லியிருக்காங்க. அதனால அண்ணன் கூட ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாவே ஆசை. அவர் எப்போ இறங்கி வந்தாலுமே அவர் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ண நான் ரெடி. பட் அவரு சரியாக கால் ஷீட் கொடுக்காம இருக்காரு. இந்த படத்துக்கு கொடுத்த அட்வான்ஸையும் அவர் திருப்பி கொடுக்காம இருக்காரு. இதை நான் என்னன்னு சொல்ல, காலம் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்கே அவர்கள் பேசியிருந்தாங்க. அண்ட் சமீபத்தில் அவரு புதுசாக ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. முழுக்க முழுக்க விலங்குகள் அடிப்படையில் அந்த படம் இருக்க போகுதாமா. கிட்டத்தட்ட ஆர்கே அவர்கள் பல வருஷம் கழிச்சு மறுபடியும் ஹீரோவா அறிமுகமாகியிருக்காரு. இதற்கு முன்னாடி இடையில ஜில்லாவாக இருக்கட்டும், அவனிதனாக இருக்கட்டும், இந்த 2 படங்கள்லையுமே வில்லன் கதாபாத்திரம் தான் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து இப்போ மிகப்பெரிய கேப்புக்கு அப்புறம் தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காரு. இந்த ஒரு படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய அவரோட ரசிகர்கள் வாழ்த்திட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.